தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 12 நாட்கள் கடந்து விட்டன நம்ம பதிவு கொடுத்துங்க. இனி நம்ம முயற்சி பண்ணுறோம். முடிந்த அளவிற்கு உங்களுக்கு நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கிற ஆசிரியர்களுக்காக நம்ம சொல்கிறோம். நம்ம பார்வையாளர்களுக்காக நம்ம சொல்கிறது ஒரே ஒரு கருத்து தாங்க. நேரமின்மையால் எங்களால் பதிவு கொடுக்க முடியலைங்க. இனிமேல் கொடுப்பதற்கு கண்டிப்பாக தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனால் பதிவுகள் கொடுக்க நம்ம முயற்சி செய்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அகப்பொருள் விளக்கம். நம்ம 527 ஆசிரியர் பெருமக்கள் நம்மளுடைய அகாடமியில் சேர்ந்து தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றார்கள். மிகச்சிறந்த வினாக்கள், உள்ளார்ந்த வினாக்கள் ஆசிரியர் பெருமக்களால், தமிழாசிரியர் பெருமக்களால், அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களாலும் முனைவர்களாலும் நம்ம வினாக்கள் எடுத்து கொடுக்குறோங்க. தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் அலகு 1லிருந்து 10 வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். திருப்புதல் தேர்வும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் ஆசிரியர்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு அலகு 1லிருந்து 10 வரைக்குமான வினாத்தாள் விடைக்குறிப்புகளுடன் பயிற்சி செய்வதற்கு வேண்டுமென்றால் எங்களை அழையுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோங்க. கால் பண்ணுங்க, உடனடியாக பதில் கொடுக்கப்படும். அப்பொழுதே நம்ம pdf அனுப்பிடுவோம். ஆசிரியர் குழுவிலும் இணைத்து கொள்ளப்படும். மிகச்சிறந்த குறிப்புகள் அடங்கிய பகுதிகள் எல்லாமே நம்ம ஆசிரியர் குழுவில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து தேர்வு நோக்கில் புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க டீச்சர்ஸ், லைக்ஸ் கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க. தேர்வு வினாவிடை குறிப்புகள் பயிற்சி எடுப்பதற்கு வேண்டுமானால் எங்களை அழையுங்கள். உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் வினாவிடை தொகுப்புகள் வழங்குவதற்கு. அடுத்து பாருங்க, முதல் கேள்வி. இந்த அலகு 7 ரொம்ப முக்கியங்க டீச்சர்ஸ், ரொம்ப முக்கியம். அலகு 7 மிக மிக முக்கியமான பகுதி. இதிலிருந்து இன்னைக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இலக்கணத்துல 20 வினாக்களாவது கேட்கலாம். இது வந்து நம்மளுடைய படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் திறமாக இது வந்து நம்ம இந்த வினாக்களை நம்ம காண வேண்டும். இலக்கண வினாக்கள் எப்படி வேணாலும் கேட்கலாம். நூற்பாக்கள் கொடுத்து கேட்கலாம். பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்கள் எதுன்னு கேட்கலாம். அது வந்து சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம், பொருளதிகாரம், யாப்பதிகாரம், அணி இலக்கணம், இது எல்லாமே முக்கியமான பகுதிகள்ங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அகப்பொருள் விளக்கம், மிக முக்கியமான பகுதி. அந்த களவியல், கற்பியல், ஒளிவியல் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதில் கண்டிப்பாக 3 வினாக்களாவது கேட்கலாம். அகப்பொருள் விளக்கம் நாற்குவிராச நம்பி இயற்றிய இந்த நூல் மொத்தம் 5 இயல்களை பெற்றதுங்க. அகத்திணை இயல் ஒரு இயல், இரண்டாவது வந்து களவியல், மூன்றாவது வந்து வரைவியல், நான்காவது வந்து கற்பியல், ஐந்தாவது வந்து ஒளிவியல். அப்போ 5 இயல்களை கொண்டது. பாருங்க, கரெக்டான ஆன்சர் 5 இயல்களை கொண்டது. இது அகத்திணை இயல்ல 117 நூற்பாக்கள் இருந்துச்சுங்க. அதில் 116 நூற்பாக்கள் தான் இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட நாற்கர கவிராச நம்பி இயற்றிய அகப்பொருள் விளக்கத்தில் இருக்குது. அது சான்று நூல், சரிங்களா? மூலநூல். களவியலில் வந்து 54 நூற்பாக்கள் தாங்க இருக்குது. வரைவியலில் வந்து 29 நூற்பாக்கள் தான் இருக்குது. கற்பியலில் வந்து 10 நூற்பாக்கள் இருக்குங்க.
கற்பியல்ல 10 நூற்பாக்கள் இருக்குது. ஒழிபியல்ல 42 நூற்பாக்கள், ஒன்று சேர்த்து 42 நூற்பாக்கள் இருக்குது. மொத்தமாக அகப்பொருள் விளக்கத்தில் மொத்தமாக கொடுக்கப்பட்ட நூற்பாக்கள் 251. மறந்துடாதீங்க. நாற்கவிராச நம்பி இயற்றிய அகப்பொருள் விளக்கத்தில் மொத்த நூற்பாக்கள் எத்தனைன்னு கேட்டால் 251. அதில் தனித்தனியாகவும் கேட்கலாம். அகத்திணையியல் எத்தனை நூற்பாக்கள், களவியல் எத்தனை நூற்பாக்கள், வரைவியல் எத்தனை நூற்பாக்கள், கற்பியல் எத்தனை நூற்பாக்கள், ஒழிவியல்ல எத்தனை நூற்பாக்கள். இதை நீங்கள் தனித்தனியாக படிச்சுங்க. கண்டிப்பாக கேட்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நூற்பாவின் இறுதியில் அமைந்தது வெண்பா புறநடையில் அமைந்துள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அகப்பொருள் விளக்கம் எந்த இலக்கியத்தை அடியொற்றி இலக்கண நூலாக திகழ்கிறது? ரொம்ப முக்கியமான வினா. தஞ்சைவாணன் கோவையில் தாங்க. தஞ்சைவாணன் கோவையில் தான் வந்து இடம்பெற்றுள்ளது. அதை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. இது வந்து இதில் தான் வந்து நூற்பாக்கள் மேற்கோளாக காட்டப்பட்டுள்ளன. அடுத்து மூன்றாவது கேள்வி, நாற்கவிராச நம்பி அகப்பொருள் விளக்கம் நூலை யாருடைய அவையில் அரங்கேற்றம் செய்தார்? யாருடைய அவையில் அரங்கேற்றம் செய்தார் அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டிய மன்னனின் அவைக்களத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க, ரொம்ப முக்கியம். நான்காவது கேள்வி, கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடென நட்பே, இந்த பாடல் இடம்பெற்ற நூல். இது மிக பிரபலமான வரிகள், மிகச்சிறந்த வரிகள், பாடல் வரிகள். தேவகுலத்தோர் இயற்றியதுங்க. தேவகுலத்தார் இயற்றியது. இது குறிஞ்சி திணை பாடல். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆரளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு. இந்த வரிகள் தலைவனோட நம்பிக்கையான நட்பை தலைவி ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்றா தோழியிடம், தன் தோழியிடம் சொல்றா, என்னுடைய தலைவனினுடைய நட்பு எப்படிப்பட்டது தெரியுமா? வானினும் உயர்ந்ததாக இருக்கும், கடலினும் எல்லையற்றதாக இருக்கும். இந்த நட்பானது அளவிடற்கரியது. என்னுடைய தலைவன் என்னுடைய நட்பும் எனக்கும் தலைவனுக்குமான நட்பு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பாடல் சங்க இலக்கிய தொடரில் மிக பிரபலமான வரி இது. சரிங்களா? அப்போ இது குறுந்தொகை நூலில் மேற்கோளாக காட்டப்பட்டது. இந்த பாடல் வரிகள் குறுந்தொகையில இருக்கு. இயற்றியவர் தேவகுலத்தார். நல்லா புரிஞ்சுக்காங்க. சரிங்களா? அடுத்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க? இந்த நான்காவது உங்களுக்கே தெரியும். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்கலாம். இந்த பாடல் வரிகளை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? இது யாருடைய கூற்றுன்னு கேட்கலாம். தலைவியினுடைய கூற்று யாருக்கிட்ட சொல்றானா? தன் தோழிகிட்ட சொல்றா, தன் தலைவனை புகழ்ந்து சொல்றா. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி, குறிஞ்சியும் முல்லையும் முறைமையின் திரிந்து நல் இயல்பு இழந்து நடுங்குதுணர் உருத்து பாலை என்போர் படிவம் கொள்ளு. இந்த பாலை நிலத்தோட இயல்பை கூறுவது வந்து சிலப்பதிகாரத்துல இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றதுங்க. இப்போ 4 திணைகளுக்கு மட்டுமே நிலத்தை வரையறை செய்து சொன்ன தொல்காப்பியர் இந்த நிலப்பிரிவு, அதாவது குறிஞ்சி முல்லையும் மலைவளம் பெறாவிட்டால் பாலையாக தெரியும் அப்படின்னு சொல்றார் இளங்கோவடிகள். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அடுத்து பாலை சான்ற சுரம் சேர்ந்த ஒரு சார் பாலை நிலத்தின் இயல்பான வறண்ட தன்மையுடையது. சுரம் சுரம் சார்ந்த பாலை, மணலும் மணம் சார்ந்த இடம் மதுரை காஞ்சி நூலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஏழாவது கேள்வி. சிறு பொழுது ஒன்றுக்கு நாழிகை 10 ஆகும். ஒரு நாழிகை என்பது 24 நிமிடமாகும். 60 நாழிகை கொண்ட ஒரு நாளை தொல்காப்பியர் 6 சிறுபொழுதுகளாக பகுத்துள்ளார். இதுலேயே கொஸ்டின் 2-3 கொஸ்டின் நம்ம ஃப்ரேம் பண்ணலாங்க. ஆனால் பெரும்பொழுதுகளுக்கேற்ப சிறு பொழுதுகளையும் 6ஆக பகுத்துரைப்பதே பொருத்தமுடையதுன்னு அகப்பொருள் விளக்கத்தில் சொல்லப்பட்டது. காலையும் மாலையும் நூற்பா பாருங்க, இப்படியும் கேட்கலாம் கொஸ்டின். காலையும் மாலையும் கையறும் மாலையும் ஊர் துஞ்சு யாமம் விடியலும் என்று இப்பொழுது இடை தெரியின் என்பது யாருடைய கூற்று? 6 வகையாகவும் பிரிக்கலாம் பொழுதுகளை அப்படின்னு சொன்னது வந்து அல்லூர் நன்முல்லையார். சரிங்களா? அல்லூர் நன்முல்லையார். அடுத்து வினா எட்டாவது கேள்வி. அவைகளை கட்டல் அறிதல் கடாவிடுதல், இதுலேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நூற்பா. செவிகவிர் கொன்றை தீங்குழல் ஊதல் மூவினம் மேய்த்தல் ஆடு மாடு மேய்த்தல் சேவினம் தழுவல் கழுமிய குறவையரோடு கான்யாறு, இது எல்லாமே வந்து எத்திணைக்குரிய கருப்பொருள் அப்படின்னா முல்லை திணைக்குரிய கருப்பொருள். அடுத்து இப்படி நூற்பாவிலையும் கேட்கலாம். முல்லைத்திணைக்குரிய கருப்பொருள் எத்தனைன்னு கேட்கறத விட இப்படி நூற்பா கொடுத்தும் கேட்கலாம். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி. அளவில் 25 மருங்கிற் களவு கற்பு என இருதும் இருவகை ஒழுக்கமுடையது எது அப்படின்னா கைகோள். இருவகை ஒழுக்கமுடையது கைகோள் அப்படின்னு சொல்லுவாங்க. கைகோளின் வகை 2 வகை இங்கே கொடுத்துருக்கு. கைகோள்னு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அகவாழ்வில் தலைவனும் தலைவியும் மேற்கொள்கின்ற ஒழுக்கம்னு சொல்லுவாங்க. இதை கை கூட்டல் கோல்னு பிரிச்சுக்குங்க. சரிங்களா? கை கூட்டல் கோல் அப்படின்னு பிரிச்சிங்கன்னா கை அப்படின்னா ஒழுக்கம்னு அர்த்தம், கோல்னா கொள்ளுதல்னு அர்த்தம். இதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரியான தொடரை தேர்க, கை ஒழுக்கம், கைகோள், இந்த மாதிரியும் உங்களுக்கு கேட்கலாம். அப்போ கைகோளின் வகைகள் எத்தனைனா 2 வகை, களவு, கற்பு. 11வது கேள்விப்பா. மெய்யுறு புணர்ச்சியில் 10 வகை அவத்தைகள். பாருங்க, மெய்யுறு புணர்ச்சியில் 10 வகை அவத்தைகள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியம். இது 2 முறைகள் வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளன. பழைய PGTRB question எடுத்து பாருங்க. 10வது அதாவது 10 வகை அவத்தைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 1 காட்சி, 2வது வேட்கை, 3 ஒருதலை உள்ளுதல், 4 மெலிதல், இதெல்லாம் வந்து 5 ஆக்கம், செப்பல், இது எல்லாமே வந்து வரிசைப்படி நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். இதில் 5 வகையான 5வது அவத்தை எதுனா ஆக்கம். சரிங்களா? அடுத்து 12வது கேள்வி, ஊரணங்கு உயர்ந்தோர் அல்லோர் புல் விலங்கு ஊர் நீர் பூ மரம் உணாபறை யாழ்பண் இந்த இத்தொழில் கருவூர் எழுவகைத்துமாகும். இது எத்திணைக்குரிய கருப்பொருள்? 14 வகை கருப்பொருள் வந்து எத்துணைக்குரிய கருப்பொருள். கருப்பொருள்களே 14 தான். சரிங்களா? கருப்பொருள் எத்தனை வகை அப்படின்னா திணைக்குரிய கருப்பொருள் 14 வகை. ஊடல் தணிக்கும் வாயில்கள் மொத்தம் எத்தனை? ஊடல் தணிக்கும் வாயில்கள் மொத்தம், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பாருங்க. தலைவனுக்கும் தலைவிக்கும் பிணக்கு ஏற்படும் பொழுது வாயில்களாக தோழி, பாணன், பாங்கன் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஊடல் தணிக்கும் வாயில்கள் 15. அடுத்து கைக்கிளைக்குரிய தலைமக்கள் எத்தனை பேர்? கைக்கிளைக்குரிய தலைமக்கள் 3 பேருங்க. இந்த 4 பேர் இருக்காங்க. கைக்கிளைக்குரிய தலைமக்கள் 4 பேர் இருக்காங்க. அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர். சரிங்களா? அப்போ இந்த 4 பேருமே கேட்கலாம். இதை வரிசைப்படுத்துகன்னு கொடுத்தும் கேட்கலாம். கைக்கிளைக்குரிய தலைமக்கள் வரிசைப்படுத்துக அப்படின்ட்டு மாறாக கூட கேட்கலாம். அதனால் தெளிவாக படிச்சுக்கோங்க. கைக்கிளைக்குரிய தலைமக்கள் 4 பேர்: அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர். அடுத்து பாருங்க கொஸ்டின் 15வது, அச்சமும் நாணமும் மடனும் துரத்த நிச்சமும் உரிய என்ப எவற்றிற்குரியது அப்படின்னா கைக்கிளைக்குரியது. ஒருதலை காமம் கைக்கிளை, பெருந்திணை பொருந்தா காமம்னு சொல்லுவாங்க. அடுத்து 16வது கேள்வி, உடன்போக்கில் அறத்தோடு நிற்றற்கு உரியவர் தோழியும் செவிலியும் நற்றாயும் தான். சரிங்களா? உடன்போக்கில் அறத்தோடு நிற்றற்குரியவர் தோழியும் செவிலியும் நற்றாயும். 17, கற்பில் நிகழும் பிரிவுகள் எத்தனை? 5 வகை. கற்பில் நிகழும் பிரிவுகள் வந்து 5 வகை. உங்களுக்கே தெரியும் 5 வகை. ஓதர் பிரிவு, துணை வயிர் பிரிவு, காவற் பிரிவு, பொருள் வயிர் பிரிவு, தூதிர் பிரிவு, பரத்தையர் பிரிவு, இதெல்லாமே வரும் இல்லைங்களா? அப்போது கற்பில் நிகழும் பிரிவுகள் மட்டும் 5 வகை பிரிவுகள். அடுத்து பாருங்க, பரத்தையர் பிரிவின் வகைகள் எத்தனை? பரத்தையர் பிரிவின் வகைகள் வந்து 3ங்க. பரத்தையர் பிரிவின் வகைகள் 3. அருகில் இருக்கும் மனைக்கண் பிரிதல், பக்கத்து சேரிக்கு பிரிதல், நகர்க்கு வெளியில் நெல்லுதல். இதுதான் பரத்தையின் பிரிவு வகைகள். அடுத்து 19 அயர் சேரி பிரிவு எத்தனை வகை அப்படின்னா 3 வகை. 20வது பிரிவு ஓதர் பிரிவின் வகைகள். ஓதர் பிரிவின் வகைகள் எத்தனை அப்படின்னா 2 வகைகள் ஓதர் பிரிவின் வகைகள். இந்த வகைகளையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சே தான் ஆகணும்.
டீச்சர்ஸ், உங்களுக்கு இது பயனுள்ள பதிவாக இருக்கும். அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம போடுவதற்கு முயற்சி செய்கிறோங்க. உங்களுக்காக, நம்ம மெம்பர்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸுக்காக அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம வீடியோவில் நம்ம கொடுக்கலாம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய தேர்விற்கு வெற்றி பெறுவதற்கு இது வழிகாட்டுதலாக அமையும். நம்ம வினாவிடை தொகுப்புகள் வேணும் அப்படின்னா நம்மளுடையது மிகச்சிறந்த வினாவிடை தொகுப்புகள் உங்களுக்கு வெற்றிக்கு வழிகாட்டுதலாக அமையும். தேவைப்படுவோர் பெற்றுக்கொள்ளலாம். பயிற்சி எடுப்பதற்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் வினாக்களை பார்த்த ஆசிரியர்கள் எல்லாமே ஃபீட்பேக் கொடுத்தது அதுதான். 527 ஆசிரியர்களுக்கும் கொஸ்டின் வாங்கிக்கிட்டு இருக்க கொஸ்டின் இதுவரைக்கும் 170க்கு மேற்பட்டோர் வாங்கிட்டாங்க. அவங்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் பயன்பெற வேண்டுமானால் எங்களுடைய வினாவிடை குறிப்புகளை வாங்கி பாருங்கள். எக்ஸாமுக்கு படிப்பதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் டீச்சர்ஸ். மீண்டும் சந்திப்போம்.